வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது தினந்தோறும் மறுதினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் புரட்டாசி மாதம் 25/6/5166 நாள் 11/10/2025 சனிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சனிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். முக்கியமாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், புரட்டாசி மாதம் கடைசி ஸ்திரவாசரம், அதாவது நான்காவது சனிக்கிழமை. இந்த நான்காவது சனிக்கிழமை அன்றைக்கி நாம் எல்லோரும் என்ன பண்ணணும்னா, சாக்ஷாத் ஸ்ரீ அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிக்கு நம்மளுடைய கிரகத்தில் இல்லத்தில் பூஜை அறையில் அவருடைய சித்திரப்படம், அதாவது சுவாமி படத்துக்கு அலங்காரம் செய்து அவருக்கு பூஜை செய்து புளியோதரை, சர்க்கரை பொங்கல், வடை, சுத்தான்னம். சுத்தான்னம்னாக்கா சாதாரண அன்னம், எல்லாமே பச்சரிசியில் தான் செய்யணும்.
அதை அவருக்கு நைவேத்தியம் செய்து தீபாராதனை செய்து தங்களது குடும்பத்தில் உள்ளவர்கள் அனைவரும் அதை தங்களது கண்களிலே ஊற்றிக்கொண்டு சாஷ்டாங்கமாக விழுந்து நமஸ்காரம் செய்து பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்து கொள்வதால் சாட்சாத் அலமேல் மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் தங்களுக்கும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் நிச்சயமாக கண்டிப்பாக வந்து சேரும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை, எவ்வித ஐயமும் இல்லை. ஸ்ரீராம் ஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்வத்சரே, தமிழ் மாதம் தேதி பாத்திரபத மாதம் புரட்டாசி மாதம் 25/6/5166ம் நாள். ஆங்கில மாதம் தேதி அக்டோபர் மாதம் 11/10/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே, ருது வருஷ ருத்தௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது பாத்திரபத மாசே புரட்டாசி மாதம் கன்னியா மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளர்பிறையாகவும் கிருஷ்ணபட்சமாக தேய்பிறையாகவும் இருக்கக்கூடிய மாசமானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே. பட்சமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி 40 நாழிகை 50 வினாடி இரவு 10:25 வரை. அதன் பிறகு ஷஷ்டியாம் ஷஷ்டி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவளிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் ஸ்ராத்த திதியானது ஆஸ்வீன மாசே ஐப்பசி மாதம் துலா மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சம்யாம் பஞ்சமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஐப்பசி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரை பஞ்சமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். இது புரட்டாசி மாதமாச்சே, நீங்கள் ஐப்பசி மாதத்தில் இறந்த வாழ்க்கை செய்ய சொல்கிறீங்களே, உங்களுக்கு பஞ்சாங்கம் பதிவிட தெரியுமா தெரியாதா அப்படின்ற சந்தேகம் உங்கள் எல்லாருக்கும் வரும். ஆனால் நம்ம சேனலில் பதிவிடுறது உண்மையான பஞ்சாங்கம். வேத தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், சிரார்த்த திதியை பொறுத்த மட்டில் அதற்கு மட்டும் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை தினத்தன்று மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கிறது. அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவருமே அதன் பிரகாரம்தான் தங்கள் பித்தர்களுக்கு வருஷா வருஷம் இந்த பித்திருக்கர்மாவை செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம்.
இன்றைய வாசரமானது ஸ்திரவாசரை, கிழமை சனிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரோகிண்யாம், ரோகிணி நட்சத்திரம், 38 நாழிகை 7 வினாடி, இரவு 9:20 வரை. அதன் பிறகு மிருகசீர்ஷ நட்சத்திரம், மிருகசீர்ஷ நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும், பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது புரட்டாசி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் அன்பு இதயங்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். ஆங்கில தேதியில் கண்டிப்பாக கொண்டாடக்கூடாது, தமிழ் தேதியிலும் கொண்டாடக்கூடாது. இன்றைய யோகமானது இன்று காலை முதல் இரவு 9:20 வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷம் புரட்டாசி மாதம் கடைசி ஸ்திரவாசரம், அதாவது கடைசி சனிக்கிழமை. அல்மேல்மங்கை சமேத பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமிக்கு பூஜை செய்ய வேண்டிய நாள் வியசிரா. இன்றைய ராகுகாலமானது காலை 9:05 முதல் 10:35 வரை. யமகண்டமானது பிற்பகல் 1:35 முதல் 3:05 வரை. குளிகை காலமானது காலை 6:05 முதல் 7:35 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7:05 முதல் 8:05 வரை குருஹோரை. காலை 10:05 முதல் நண்பகல் 12:05 வரை சுக்கிரன் புதன் ஹோரைகள். சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தையல். இன்றைய சந்திராஷ்டமம் சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4:30 முதல் 10:06 வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10:06 முதல் பிற்பகல் 3:42 வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3:42 முதல் இரவு 9:20 வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 9:20 முதல் பின்னிரவு 2:59 வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 2:59 முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 8:39 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து.